புதுயுகம் நேயர்களுக்கு வணக்கம். இந்த அழகான காலை பொழுதுல காலக்கணிப்பு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஜாதகமே இல்லாம நம்முடைய வாழ்க்கையில நமக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் நடக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கக்கூடிய அந்த ஜோதிடத்துல ஒரு முதன்மையான முறையாக பார்க்கக்கூடியது பிரசன்னம். அதுவும் குறிப்பாக வந்து வெற்றிலை வைத்து பார்க்கக்கூடிய பிரசன்னத்துல என்னென்ன விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு தொடர்ச்சியாக நம்ம நிகழ்ச்சியில பார்த்துட்டு இருக்கோம். இந்த காலக்கணிப்பு நேரலை நிகழ்ச்சியில 1லேருந்து 48ஆம் எண்ணுக்குள்ள ஒரு எண்ணை நீங்க சொல்லும் பட்சத்துல நீங்க கேட்கக்கூடிய கேள்வி என்ன, அதுக்கான தீர்வு என்ன அப்படிங்கிறதையும் உங்களால தெரிஞ்சுக்க முடியும். இன்று நம்முடன் இணைந்திருக்கக்கூடிய விருந்தினர் வெற்றிலை வைத்து பிரசன்னம் பார்க்கக்கூடிய வெற்றிலை பிரசன்ன ஜோதிடர் திரு முத்துக்குமார் அவர்கள். அவர் நிகழ்ச்சிக்கு வரவேற்றலாம். சார் வணக்கம்.
வணக்கம். கஜானம் பூதகணாதி சேவிதம் கபித்த ஜம்பு பலசார வக்ஷிதம் உமாசுகம் சோக விநாசகரன் நமாமி விக்னேஸ்வர பாத பங்கஜம். எல்லாம் அல்ல என் குலதெய்வம், என் குருநாதர், என் தாய் தந்தையுடைய பொற்பாதங்களை வணங்கி கொண்டு இந்த நிகழ்ச்சி ஆரம்பிக்கலாமா?
நிச்சயமா. இன்னைக்கு நம்ம எடுத்திருக்கக்கூடிய டாபிக் வந்து குழந்தை பாக்கியம் சார். என்னதான் வந்து நம்ம ஆசாசையாக கல்யாணம் பண்ணாலும் இந்த குழந்தை செல்வம் இருந்தால் தான் அந்த குடும்பத்துக்கும் அந்த வீட்டுக்கும் இருக்கிறவங்களுக்குமே வந்து மகிழ்ச்சி. இந்த குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது இந்த வெற்றிலை வைத்து பார்க்கக்கூடிய பிரசன்னத்துல அந்த குழந்தை பாக்கியமும் உங்களுக்கு தெரியுமா?
இப்போ நம்ம வந்து வெற்றிலை வச்சு பிரசனம் பார்க்குறது அப்படிங்கிறத வந்துட்டு ஒரு சின்ன இன்ட்ரடியூஷன் சொல்லிடலாம். ஏன்னா ஒவ்வொரு டைம் பார்க்குறவங்களுக்கு இது வித்தியாசமாக தெரியும் அப்படிங்கிறதுக்காக. இப்போ டிவியில் பேசுகிறதுக்காக நம்ம எடுத்துக்கிட்ட டாபிக் வந்து பார்த்திங்கன்னா 48க்குள்ளே ஒரு நம்பர் சொல்லுங்கள், அந்த நம்பருக்குள்ளே உங்கள் பிரச்சனைகள், உங்கள் குலதெய்வம் எல்லா விஷயத்தையும் சொல்கிறத தான் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம் இந்த லைவுக்காக. இதே நம்மளை நேரடியாக சந்திக்கும் பொழுது வெற்றிலையை வச்சு பிரசனம் பார்க்குறத தான் நம்ம பண்ணிகிட்டு இருக்கிறோம். வெத்தலை ஒரு சில திங்ஸ்லாம் வாங்கிட்டு வரணும், தட்டில் வச்சு கொடுத்தோம் அப்படின்னா அது பேர் தாம்பூல பிரசனம். அப்படி தாம்பூல பிரசனம் பார்க்குறது வந்துட்டு கோயிலில் இருக்கிற தெய்வங்களுக்கு பார்க்குற பிரசனம் மாதிரி நம்ம குடும்பத்துக்கு இதை பார்க்குறோம். வெற்றிலையை வச்சு பிரசனம் பார்க்குறத வந்து பார்த்திங்கன்னா வச்சு உங்கள் குலதெய்வம், உங்களுடைய கேள்வி எல்லா விஷயத்தையும் சொல்லிட முடியும் இந்த விஷயத்தில். அதில் குழந்தை பாக்கியம் அப்படிங்கிற விஷயத்தை பற்றி நம்ம வந்து கண்டுபிடிக்க முடியுமா அப்படின்னா, ஒருத்தவங்க வந்து என்ன கொஸ்டினுக்காக வர்றாங்க, என்ன கேள்வி கேட்க போகிறாங்கங்கிற விஷயமே நம்ம கண்டுபிடிக்க முடியும் ஒரு இந்த பிரசன்னத்தில். இப்போ ஜாதகத்தை எடுத்துகிட்டு போகிறீங்க அப்படின்னா அந்த ஜாதகத்தில் வந்து சந்திரன் எங்கே இருக்கிறாரோ அதுதான் ராசி அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். இப்போ உதாரணத்துக்கு சிம்மத்தில் வந்து சந்திரன் இருக்கார் அப்படின்னா சிம்மத்தில் இருக்கிற சந்திரனுக்கு இது சிம்ம ராசி, இவங்களுக்கு அஷ்டம சனி நடக்குது, இந்தந்த பிரச்சனைகள் இதெல்லாம் இருக்குன்னு நம்ம சொல்லியிருப்போம். என்னுடைய வீடியோ வந்து இதுக்கு முன்னாடி இருந்த வீடியோ இதெல்லாம் பாருங்கள். 48க்குள்ளே நம்பர் சொல்கிறவங்கள வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இதுதான் ராசி அப்படின்னு நம்ம சொல்லிடுவோம். ஸோ அப்படி வந்து கண்டுபிடிக்கிற மாதிரி உங்களுடைய பிரச்சனைகள் என்ன அப்படிங்கிற விஷயத்தை கண்டுபிடிச்சிருவோம். அப்போது ஒருத்தவங்க குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க பார்க்க வர்றாங்க அப்படின்னா அந்த குழந்தை பாக்கியம் இல்லை அப்படிங்கிற விஷயத்தை நம்ம சொல்கிறோம். உங்களை குழந்தை விஷயத்துக்காக நீங்கள் பார்க்க வரீங்க கரெக்டுங்களாமா அப்படின்னும். அப்போ அந்த கேள்வியை எடுக்கிற தெரிஞ்ச எங்களுக்கு பதிலும் அதில் ஒளிஞ்சிருக்கும். அப்போது குலதெய்வம் இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் சொல்லி கொடுத்து அந்த இதுக்கு ஒரு தீர்வை கொடுப்போம். இது மாதிரி நிறையா விஷயங்கள் இதில் இருக்குது, தொடர்ந்து நம்ம பேசுவோம்.
நிச்சயமா சார், நம்ம தொடர்ந்து பேசலாம். ஒரு அழைப்பாளர் இருக்காங்க. வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க, எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க?
கும்பகோணத்துலேருந்து வினோதினி.
சரிம்மா, 48க்குள்ள ஒரு எண் மட்டும் சொல்லுங்கம்மா.
எஸ் வினோதினி. 7.
7. காத்துருங்க, நீங்க கேட்கக்கூடிய கேள்வி அதுக்கான தீர்வு சார் சொல்லுவாங்க.
அம்மா வணக்கங்கம்மா.
வணக்கம் ஐயா.
அம்மா, நம்மளுக்கு முதல் விஷயம் வந்து பார்த்திங்கன்னா தெய்வத்தோடைய அனுகூலம் பரிபூர்ணமாக இருக்கா அப்படிங்கிறதுக்கு நம்மளை வந்து பார்க்கணுமா.
ம்
உங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே பிராமின்ஸ் வந்து குடியிருக்கணும், இல்லைன்னா வந்து ஒரு டீச்சர்ஸ் குடியிருக்கணும், இல்லைன்னா ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்கணும்.
ம்
இந்த மாதிரி ஏதாவது ஒரு குரு சம்மந்தப்பட்ட பிளேஸும் உங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே இருக்கணும். இல்லை உங்கள் வீட்டிலேயே குரு சம்மந்தப்பட்டது, அதாவது பிராமின் சம்மந்தப்பட்டது, இது மாதிரி சம்மந்தப்படுதுமா?
அம்மா ஆசிரியராக இருந்தவங்க. அம்மா ஆசிரியராக இருந்து இறந்து போயிட்டாங்க. 2 வருஷம் ஆகுது.
ரைட்டுங்கம்மா. இல்லைம்மா, உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இது மாதிரி குடியிருக்காங்களான்னு கேட்குறேன் நான்.
ம். இருக்காங்க இருக்காங்க, ஆசிரியர்லாம் இருக்காங்க.
ரைட் ரைட்டு. அடுத்தது உங்களுடைய குலதெய்வத்தோடைய அனுகூலம் பரிபூர்ணமாக பெறுறதுக்கு தொடர்ந்து வழிபாடு பண்ணிட்டு வாங்க, நல்லதே நடக்கும். பெண் தெய்வம் மூலவர், காவல் தெய்வங்கிறது சிவனுடைய அம்சம், சிவன் சம்மந்தப்பட்ட தெய்வங்களாக கும்பிடலாம் அப்படிங்கிற பாக்கியம் உண்டு, அது இருக்கட்டும்.
ம் ம் ம்.
கேள்வி எதுக்காக பார்க்க வந்திருக்கீங்க, என்ன விஷயத்தை பேச போகிறீங்க அப்படின்னா,
கடன் கஷ்டம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது, கடன் அடைக்க முடியல.
ஆமாம் அம்மா, ஒரு நிமிஷம் நானே சொல்கிறேம்மா.
ஆ
செவ்வாய் ஆறுடம் அப்படிங்கும்போது ஆறுடத்துலேருந்து ஆறாம் இடம் விருச்சகமாக வரதுனால கடன் சம்மந்தப்பட்டது, நோய் சம்மந்தப்பட்டது, இது மாதிரி விஷயங்களை நீங்கள் கேட்கலாம். நீங்கள் சொன்னாலும் உங்கள் வீட்டில் சிவன் சம்மந்தப்பட்ட பேர் கொண்ட ஒரு நபர், இல்லைன்னா முருகன் பேர் கொண்ட ஒரு நபர் ஒருத்தர் இருக்காங்க, யாருமா?
ஆ ம். என்னோட கணவர் பேர் முத்துக்குமார்.
ரைட்டுங்க. இப்போ இந்த முருகன் அப்படிங்கிற விஷயங்கள்னால அவரால் தான் இந்த கடன் பிரச்சனைகள் வரும், அவரால் தான் இந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது கணக்கு இருக்குது.
ஆ
இப்போது விஷயத்துக்கு வருவோம்.
ம் ம்
இவருக்கு இந்த கடன் மட்டும் வரல அப்படின்னா கண்டிப்பாலுமே செய்வினை குற்றம், இல்லைன்னா வந்து ஹாஸ்பிட்டலைசேஷன் பிரச்சனைகள், இந்த மாதிரி ஏதாவது ஒரு வகையில் பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கும்.
ம் ம்
கடைசியாக ஒன்றே ஒன்று, உயிருக்கே ஆபத்து ஏற்பட வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்பட்டிருக்கும்.
ம்
இது உதாரணமாக வீட்டில் வளர்க்குற பெட் அனிமல்ஸு, இல்லைன்னா வந்து கரண்டில் இருக்கிற திங்ஸு ஏதாவது பிரச்சனைகள், இல்லைனா வந்து நெருப்பு பிடிச்சி எறிகிற மாதிரி ஏதாவது பிரச்சனைகள் இந்த ஒரு வருடத்துக்குள்ளே நடக்கிறதுக்கு உண்டான அமைப்பு உங்கள் வீட்டுக்கு உண்டுமா?
ம்.
என்ன நடந்துச்சு?
ஐயா, ஒரு நாளைக்கு முன்னாடி இங்கே எங்கள் ஊருக்கு வந்துட்டு போனாங்க, கும்பகோணம் வந்துட்டு போனாங்க. செங்கிப்பட்டி, திருச்சி செங்கிப்பட்டிக்கிட்ட மாடு மேலே விட்டு மாடு இறந்து போயிடுச்சுங்க ஐயா.
அதுதான் இது மாதிரிலாம் பிரச்சனைகள் வர்றதுக்கு உண்டான அமைப்பு. அதே மாதிரி போலீஸ் பிரச்சனைமா, கேஸு, போலீஸ் பிரச்சனை, இது மாதிரி வர்றதுக்கு உண்டான அமைப்பெல்லாம் தாண்டி வந்து இன்றைக்கி உயிர் மட்டும்தான் மிச்சம் அப்படிங்கிற மாதிரி அமைப்பு வந்திருக்குது.
ம் ம் ம்.
இதுக்கப்புறமேட்டுக்கு தொடர்ந்து வழிபாடு பண்ணிட்டு வாங்க. உங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே விநாயகர் கோயில் இருக்கா?
எதை மாதிரி வழிபாடு இருக்குங்க ஐயா. ம்.
அந்த விநாயகர் பாலடைஞ்சு கொஞ்சம் ஒரு மாதிரி பராமரிப்பு இல்லாமல் இருக்கா?
இல்லை, நல்லா இருக்கு, கோயில் நல்லா இருக்கு.
இது அந்த உங்கள் பராமரிப்பு இல்லாத ஒரு விநாயகர் ஆலயம் ஒன்று இருக்கணுமே அந்த ஊரில், காவேரி ஓரம் அந்த மாதிரி, ஆற்று ஓரம் அந்த மாதிரி ஏதாவது அந்த இதை போய் பராமரிக்கிறதுக்கு உண்டான வேலையை வந்துட்டு ஏதாவது ஒன்று, இல்லைன்னா இவரால் முடிஞ்சது ஏதாவது செய்ய சொல்லுங்கள்.
ஆமாம், காவேரி.
அந்த கோயில் கட்டுமான விஷயங்கள் நல்லபடியாக வந்து நல்லது நடக்கும் பொழுது உங்கள் குடும்பம் நல்லது நடக்குமா?
ம் ம்.
நன்றிம்மா.
நன்றி.
நன்றிங்க ஐயா.
எப்படி சார் இவ்வளோ அக்யூரேட்டாக சொல்ல முடியுது? லைக் அவங்க என்ன கேட்குறாங்க அப்படிங்கிறத தாண்டி ஒரு ஒரு கேள்விக்குமே அவங்க எல்லாமே சரியா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
இப்போ எப்படின்னாம்மா, இப்போ இந்த பிரசனம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஜாதகம் பார்க்கும் பொழுது நோட்டில் வந்து என்னென்ன கிரகங்கள் எங்கெங்கே இருக்குது அப்படிங்கிறத பார்த்து இது இந்த சாரம் வாங்கியிருக்கு அப்படின்னா இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிறத ஒரு ஜோதிடத்தில் அவங்க படித்த படிப்பை வச்சு அப்ளை பண்ணுற ஒரு விஷயம்.
அப்போது ஒரு இப்போ சந்திரன் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா இடது கண்ணை குறிக்கிற ஒரு விஷயம், அம்மாவை குறிக்கிற விஷயம், பயணங்களை குறிக்கிற விஷயம், இப்படிங்கிற மாதிரி ஒரு சந்திரனுக்கு ஏகப்பட்ட காரகத்துவம் இருக்குது. இப்போது அவங்களுக்கு சந்திர தேசம் நடக்குது ஜாதகத்தில் அப்படின்னா நீங்கள் வெளிநாடு போவீங்கன்னு வந்துட்டு ஒரு விவசாயியை பார்த்து சொல்ல முடியாது. அப்போ அந்த இடத்துல வந்து அவங்களுடைய சூட்சமத்தை புரிஞ்சுக்கிட்டு ஒரு ஜோசியர் சொல்லணும். ஆனால் இந்த விஷயத்தை பொறுத்தவரையும் பிரசன்னங்கிறது ஒரு தெய்வத்துக்கு பார்க்குற பிரசனம். அப்பேற்பட்ட பிரசனத்தை நம்ம குடும்பத்துக்கு பார்க்கும் பொழுது இதுதான் பிரச்சனை அப்படிங்கிறது அந்த தெய்வம் சகுனம் இல்லைன்னா நிமித்தத்தில் சொல்லிடும். அதை தாண்டி ஜோசியர் வந்து நல்ல ஒரு தெய்வ அனுகூலத்தில் இருக்கிறார் அப்படின்னா தெய்வமே வந்து சிந்தனையில் உட்காந்து சொல்லிடும். நமக்கு அந்த ஒரு பாக்கியத்தை கடவுள் கொடுத்துருக்கிறார். கருவூராருடைய ஜீவ சமாதியில் கிடைச்ச ஒரு அனுகூலம், அதை வச்சு நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம்மா.
நிச்சயமா நன்றி சார். நம்ம தொடர்ந்து பேசலாம். ஒரு அழைப்பாளர் இருக்காங்க. வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க, எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க?
என் பேர் முத்துமாரிங்க.
சரிம்மா, எந்த ஊர்ல இருந்து?
ஆ தாயில் இது சிவகாசி பக்கத்தில் தாயில்பட்டி.
சரிம்மா, 1ல இருந்து 48க்குள்ள ஒரே ஒரு எண் மட்டும் சொல்லுங்க.
7.
7. காத்திருங்கம்மா, நீங்க என்ன கேள்வி கேட்க போறீங்களோ அதையும் அதற்கான தீர்வும் சார் சொல்லுவாங்க.
அம்மா வணக்கங்கம்மா.
சொல்லுங்க சார். சொல்லுங்க சாமி.
அம்மா ஒன்றும் இல்லைங்கம்மா, நம்மளுக்கு தெய்வத்தோடைய அனுகூலத்தில் குறைகள் கிடையாது. கோயிலுக்கு கெடா வெட்டுறது, கோயிலுக்கு இந்த மாதிரி இது பண்ணுறது, இல்லைன்னா உயிரோட ஒரு பொருளை வந்துட்டு வீட்டு அந்த கோயிலை விட்றது அப்படிங்கிற மாதிரி.
சொல்லுங்க சார்.
அம்மா கேட்குதா?
ஆ கேட்குது சார், சொல்லுங்க சொல்லுங்க சாமி.
உங்கள் குலதெய்வ கோயில் இல்லைன்னா வந்து ஒரு முருகன் கோயிலில் சேவல் விடுறது, இல்லைன்னா ஒரு வாகனத்தை விடுறதா வேண்டி இருக்கிறீங்களே, அதை எப்போ செய்ய போகிறீங்க?
செய்யணும் சாமி, செய்யணும் கொஞ்சம்.
எப்போ எதுக்காக வேண்டுனீங்கம்மா?
ஆ அதான் சாமி, அது ரொம்ப வீட்டில் கஷ்டம். பையன் ஒரு 2 பையனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, ஒரு பையனுக்கு கல்யாணம் ஆகலை.
சரிங்கம்மா, சரி ஒரு நிமிஷம் இருங்கம்மா.
கடன் தொல்லை ரொம்ப இருக்குது சாமி.
ஆமா ஆமா, இருங்க, வெயிட் பண்ணுங்க.
ரைட்டு, ஒரு நிமிஷம் இருங்க. இப்போது உங்களுடைய வீட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு காலருக்கு எப்படி முருகன் பேர் வரும்னு சொன்னனோ அதே போல் விருச்சக ராசி மேசராசி முருகன் பேர் கொண்டவங்க உங்களுக்கு இருக்கிறாங்க ஒன்று. இப்போ இந்த கடன் பிரச்சனைகள் வர்றதுக்காக இங்கே வந்து என்னென்னா இதுக்கு முன்னாடி நிலம் இல்லைன்னா பூமி ஏதாவது விற்கிற மாதிரி அமைப்புகள் வந்து தடைப்பட்டுச்சாமா?
ஆ ஆமாம் சாமி, பூர்வீக சொத்து விற்கிறது மாதிரி வந்து தடைப்பட்டு போயிடுச்சு.
அப்போ அந்த இதை நீங்கள் விற்கிறதுக்கு உண்டான அமைப்பு ஏற்பட்டுனா மட்டும்தாம்மா இது கூடி வர்றதுக்கு உண்டான அமைப்பு இருக்குதுமா.
அது வரமாட்டேங்குது சாமி, அமைஞ்சு வரமாட்டேங்குது.
அதுதான், அது வந்து ஒரு பெண்ணுடைய பேரில் இருக்குதுமா. அந்த நிலம் வந்து SRMK பேர் கொண்டவங்களுடைய பேரில் இருக்குது.
ஆ
நீங்கள் வந்து தெய்வத்துக்கு வந்து ஒரு 101 ரூபா வந்து பணத்தை எடுத்து முடிச்சு வச்சு, நான் வந்து இது என்னுடைய குலதெய்வத்துக்கு இதை நான் செஞ்சிட்றேன், ஒரு மணி வாங்கி கட்டிடுறேன், ஒரு பொங்கல் வச்சு படையல் போட்டுறேன், 4 பேர்த்துக்கு அன்னதானம் போடுறேன்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க.
ஆ ஆ ஆ ஆ
கண்டிப்பாலுமே நிலம் விற்று பேரும் கண்டிப்பாக நல்லது நடக்கும்.
ஆ.
அதனால தான் நீங்கள் கடனை கட்டி மேலே வர வேண்டிய அமைப்பு உண்டுமா. நன்றிம்மா.
தொடர்ந்து பேசலாம். ஒரு அழைப்பாளர் இணைப்புல இருக்காங்க. வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க, எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க? வணக்கம், நிகழ்ச்சியில இணைந்திருக்கீங்க, தொடர்ந்து பேசலாம். உங்க பேர் சொல்லுங்க.
ஹலோ
வணக்கம் சார், உங்க பேர், எந்த ஊர்ல இருந்து?
மேடம், என் பேர் வந்து பழனிங்க. கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரத்துலேருந்து பேசுகிறேங்க.
சரி சார், 1ல இருந்து 48க்குள்ள ஒரு எண் மட்டும் சொல்லுங்க.
17ங்க.
சரி, காத்துருங்க, உங்களுடைய கேள்வி அதற்கான தீர்வு சார் சொல்லுவார்.
ம்.
ஐயா வணக்கம் ஐயா.
ஐயா வணக்கம் ஐயா.
முதல் விஷயம் வந்து தெய்வத்தோடைய அனுகூலம் பரிபூர்ணமாக இருக்கா அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்க்கணும். உங்களுக்கு குலதெய்வத்தோடைய அனுகூலமும் நல்லா இருக்குதுங்க.
சரிங்க ஐயா.
அதே போல் உங்கள் வீட்டில் வந்து தெய்வத்துக்கு பூஜை பண்ணுறவங்க, எங்கள் கோயில் எங்கள் ஊருக்கு நான் தாங்க நாட்டாமல், நான் தாங்க இந்த கோயிலுக்கு முக்கியமாக இருக்கிறது, இந்த மாதிரி கரகம் தூக்குறது அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒரு ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட விஷயம் உங்கள் குடும்பத்துக்கு ஒரு பதவி ஒன்று இருந்துச்சு, அது என்னங்க?
ம் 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 எனக்கு தெரியலங்களா ஐயா, சரியா கரெக்டாக தெரியலைங்க எனக்கு.
சரிங்க. இப்போது நான் சொன்னது வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு தலைமுறை, ரெண்டு தலைமுறை, மூணு தலைமுறை இப்படி கூட இருந்திருக்கலாம்.
ம்
இப்போ ஏதாவது உங்களுடைய அங்கு பங்காளி அண்ணன் தம்பிக்கு யாராச்சும் இந்த மாதிரி விஷயத்த செய்கிறாங்களா?
ம் இல்லைங்க, கோயில் பூஜை பண்ணிட்டு இருந்தாங்க அங்க பங்காளி வந்து.
யாருங்க?
எங்கள் அப்பா வழியில் வந்தவங்க, தாத்தாக்கு.
அப்போது அப்பா வழியில் வந்தாங்க அப்படின்னா அப்பாவோடைய அப்பாவுக்கு இவங்க உங்களுடைய அப்பாலாம் ஒரே அண்ணன் தம்பி தானே?
ம் ம் இல்லை, அப்பாவுக்கு அப்பா.
அதான் அப்போது என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இது வந்து உங்கள் கிளைக்கு வர வேண்டிய இந்த தெய்வம் இப்போ இந்த காலகட்டத்தில் உங்களுடைய குடும்பத்துக்கு இந்த தெய்வம் வருது அப்படிங்கிறது கணக்கு வருது.
ம் ம் சரி.
அப்போ அந்த உங்கள் குலதெய்வ வழிபாடை நீங்கள் வந்து செஞ்சுட்டு வாங்க. அந்த பூஜைகளை போய் நிறுத்துகிற மாதிரி ஏதாவது ஒரு கோவப்படுறதோ ஒரு சங்கடப்படுற மாதிரி விஷயங்களோ ஒரு குலதெய்வத்துக்கு நீங்களும் பண்ணிக்க வேண்டாம்.
ம்
தெய்வத்தோடைய சாபத்தை பெற்றுக்க வேண்டாம்.
சரி சரிங்க.
கோயிலுக்கு பூஜை பண்ணுறதுக்கு முடியாட்டினாலும் கோயில் நல்ல காரியம் நிற்கிறதுக்கு நீங்கள் போய் நில்லுங்கன்னு சொல்ல வரேன் ஒன்று.
ஆ ம் சரிங்க ஐயா.
அடுத்தது உங்களுடைய கேள்வி வந்து பெண் திருமணம் சம்மந்தப்பட்ட கேள்வி. அடுத்தது வந்து நிலம் சம்மந்தப்பட்ட கேள்வி.
ம்
எனக்கு இந்த பாக்கியம் இருக்கா, நான் இதை அடைய முடியுமான்னு கேட்குற கேள்வின்னு ஒன்று இருக்குது. உங்கள் கேள்வி என்னங்கய்யா?
இல்லை, எங்கள் கேள்வி வந்து பையன் வந்து இன்னும் செட்டில்மெண்ட் ஆகலைங்க ஐயா.
சரிங்க,
படிச்சுட்டு இருக்கான், இப்போ செட்டில்மெண்ட் ஆகாமல் இருக்கான் பெரிய பையன்.
ரைட்டுங்க. அவருக்காக கேட்க வந்திருக்கிறீங்க.
அதுதான். ஆமாங்க ஐயா.
உங்கள் பையன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பொதுவாக தனுசு ராசி, இல்லைன்னா மீன ராசி, இல்லைன்னா மிதுனம், இல்லைன்னா வந்து விருச்சகம், இந்த இதில் தான் ராசி இல்லைன்னா நட்சத்திரம் வர்றதுக்கு லக்னம் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. நான் சொல்கிறதுல வருதா?
ஆ ஆமாங்க, நான் வருதுங்க ஐயா.
ஒன்று. அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பொதுவாக அவர் படிக்க வேண்டிய அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா டாக்டர், இல்லைன்னா ஒரு டீச்சிங் சம்மந்தப்பட்டது, இல்லைன்னா ஒரு போதிக்கிற அந்த மாதிரி விஷயங்கள், இந்த மாதிரி ஒரு உண்டான அமைப்பு தான் அவருக்கு உண்டுங்க.
ம் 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 சரிங்க.
அவர் இப்போ என்ன படிச்சிருக்காருங்க?
அவர் யூபிஎஸ்சி படிச்சுட்டு இருக்காருங்க ஐயா.
அதான் மிகப்பெரிய ஒரு அமைப்புக்கு வந்து மிகப்பெரிய ஒரு அந்தஸ்துக்கு உண்டான அமைப்பு வர வேண்டிய அமைப்பு 2026 முடியறதுக்குள்ளே அவர் வந்து ஒரு போஸ்டிங்கில் உட்காருவார்.
ம்
கண்டிப்பாக கவலைப்படாதீங்க, நல்லதே நடக்கும்.
ஆ
காவடி சுமந்து பழனி மலை மேலே ஏறி முருகனை வந்து தங்கத்தேர் ஓட்டிட்டு வரேன்னு மனசார வேண்டிக்கிங்க.
சரிங்க. ம் ம்
கண்டிப்பாலுமே உங்கள் புள்ள வந்து மிகப்பெரிய லெவலுக்கு சக்ஸஸ் ஆகும். புள்ளையோடைய பெயர் வந்து SRMKல வந்தால் நான் சொன்ன பர்சன்டேஜ் கண்டிப்பாக நடக்கும். உங்கள் புள்ள பேர் என்னங்க?
லோகேஷுங்க.
ரைட்டுங்க. இன்சியல் என்னங்க?
பி லோகேஷ்.
ரைட்டுங்க. இந்த பிள்ளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா முருகனுக்கோ இல்லை தெய்வத்துக்கோ ஏதோ ஒன்று தத்து கொடுத்தீங்களா என்னாச்சும்?
இல்லை, எதுவும் கொடுக்கலீங்கய்யா.
முருகனுக்கு தத்து கொடுங்க. இந்த அதாவது மனசில் நினச்சிக்கோங்க, இந்த மேட்டு இந்த குழந்தை உன்னோட குழந்தை அப்படின்னு நினச்சிங்க.
ஆ ஆ.
எம்முன்னு வர்றதுக்கு உண்டான அமைப்பு தான் எனக்கு காமிச்சதுனால முருகனுக்கு தத்து கொடுத்துங்க. கண்டிப்பாலுமே நல்லது நடக்கும். உங்கள் புள்ள மிகப்பெரிய லெவலுக்கு வளருவாங்க. 2026 முடியறதுக்குள்ளே ஒரு அந்தஸ்துக்கு வருவாங்க. கவலைப்படாதீங்க. நன்றி, வணக்கம்.
விஷயம் நம்ம தொடர்ந்து பேசலாம். ஒரு அழைப்பாளர் இருக்காங்க. வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க, எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க? வணக்கம், இணைப்புல இருக்கீங்க, உங்க பேர் சொல்லுங்க. நிகழ்ச்சியில இணைந்திருக்கீங்க, உங்க பேர் எந்த ஊர்ல இருந்து?
மகாலட்சுமிங்க மேடம்.
சரிம்மா, எந்த ஊர்ல இருந்து?
ஈரோட்டில் இருந்துங்க.
1ல இருந்து 48க்குள்ள ஒரு எண் சொல்லுங்கம்மா.
6ங்க.
சரி, காத்திருங்கம்மா, உங்களுடைய கேள்வி அதற்கான தீர்வு சார் சொல்வார்.
அம்மா வணக்கங்கம்மா.
வணக்கங்க மேடம். சாமி.
முதல் விஷயம் வந்து பார்த்திங்க அப்படின்னா தெய்வத்தோடைய அனுகூலம், உங்களுக்கு குலதெய்வத்தோடைய அனுகூலம் இதெல்லாம் நல்லா இருக்கா அப்படின்னு பார்க்கணும். மூலவர் வந்து பெண் தெய்வம், உங்களுக்கு குலதெய்வம்.
ஆ
அதில் வந்து சப்த கன்னிமார்கள் அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒன்றுக்கும் மேற்பட்ட பெண் தெய்வங்கள் அந்த ஆலயத்தில் இருக்கும்.
ஆமாங்க மேடம்.
உங்கள் கோயில் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நதிக்கரை ஓரத்துலேயோ இல்லை தண்ணி சம்மந்தப்பட்ட இடத்துலையோ அந்த கோயில் இருக்கணுங்கிற அமைப்பு உண்டுமா?
ஆ ம்
உங்களுடைய குலதெய்வம் அப்படி இருக்கா?
ஆமாங்க ஆமாங்க.
ரைட்டுங்க. அடுத்தது உங்களுடைய கேள்வி வந்து குழந்தை சம்மந்தப்பட்ட கேள்வி. அடுத்தது வந்து மன வாழ்க்கை, தொழில், இந்த 3 விஷயத்தில் கேள்வி வருதுமா? உங்கள் கேள்வி என்னம்மா?
பையனுக்கு கல்யாணம் தடையாகிட்டே இருக்குதுங்க.
ஆமாம், அப்போ குழந்தை, மன வாழ்க்கை அப்படிங்கிறது கவர் ஆகுது. இப்போது உங்கள் புள்ள வந்து உங்கள் வீட்டில் வந்து தனுசு ராசி, மீன ராசி, மிதுனம், சிம்மம், இதில் யார் இருக்கா?
ம் மீன ராசி இல்லைங்க, பையன் கிருத்திகை நட்சத்திரங்க.
ரைட்டுங்கம்மா. அதாவது கிருத்திகை வந்து பார்த்தீங்கன்னா மேசமா ரிஷபமா?
ரிஷப ராசி.
ரைட்டுமா. இப்போது ராசி அடிப்படையில் வச்சு நீங்கள் பார்த்தீங்க, இப்போ இவங்களை ஒரு எக்ஸாம்பிளாக எடுத்துக்குவோம்.
ம்
ராசி அடிப்படையில் வச்சு நம்ம பார்க்குறோம் அப்படின்னா ரிஷப ராசிக்கு 2ஆம் இடத்துல குரு. அப்போ 2ஆம் இடத்துல குரு இருந்தபோது ராசி மேலே குரு இருக்கும்போது மன வாழ்க்கை அமையல. அப்போது திசா புத்தியை போய் கால்குலேட் பண்ணுவாங்க, திசா புத்தியில் இருக்கிற விஷயங்களை ஆராய்ச்சி பண்ணுவாங்க, இதெல்லாம் நடக்கும். இப்போ நம்ம பிரச்சனை அடிப்படையில் வச்சு பார்க்கும் பொழுது இவங்க மன வாழ்க்கை சம்மந்தப்பட்ட கேள்வி கேட்பாங்க அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னேன் இல்லையா?
ஆ
இப்போது இந்த இதை வச்சு நம்ம பார்க்கும்பொழுது இவங்களுக்கு மன வாழ்க்கை அப்படிங்கிற விஷயங்கள் எங்கே இருக்குது அப்படின்னா இவங்க வீட்டுக்கு பக்கத்துலேயே 3 கிலோமீட்டருக்குள்ளேயே பொண்ணு இருக்குது அப்படிங்கிற மாதிரி கணக்கு வருது.
ஆமாங்க.
சொந்த பந்தத்திலே பொண்ணு இருக்குதுமா, மாமன் பிள்ளை அத்தை பிள்ளைன்னு இருக்குது.
ம்
நீங்கள் வந்து ஒரு சொந்தம் இல்லைன்னா அடுத்த சொந்தம் இப்படிங்கிற மாதிரி ஒரு 3 கிலோமீட்டருக்குள்ளேயே பொண்ணு இருக்குது, கூடி வந்துடும்.
ம்.
தொடர்ந்து ஒரு 21 நாள் வந்து பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்கு விளக்கு போடுங்க, கண்டிப்பாக நல்லபடியாக கூடி வந்துருமா.
வாழ்த்துக்கள்மா, நன்றி அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேரு, எந்த ஊர்ல இருந்து?
ஏகாம்பரம்,
சரி சார், எந்த ஊர்ல இருந்து?
பெங்களூர்லேருந்து.
ஓகே, 1ல இருந்து 48க்குள்ள ஒரு எண் சொல்லுங்க.
23.
சரி, காத்திருங்க, உங்களுடைய கேள்வி அதற்கான தீர்வு சார் சொல்வார்.
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் சார்.
உங்கள் அப்பா பேர் வந்து பார்த்தீங்கன்னா கந்தசாமி, ராமசாமி அப்படிங்கிற மாதிரி அப்பாவோட பேர், இல்லைன்னா அப்பாவோட அப்பா பேர் யாராச்சும் ஒருத்தர் சாமின்னு முடிகிற மாதிரி பேர், இல்லைன்னா காவல் தெய்வத்தோட பேர் வரணும். யாருங்க?
கோவிந்தசாமி.
அடுத்தது உங்களுடைய கேள்வி வந்து என்ன அப்படின்னு சொல்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் தொழில் இல்லைன்னா தடை தாமதங்கள் சம்மந்தப்பட்ட கேள்வி இதெல்லாம் கேட்கணும் அப்படிங்கிற அமைப்பு இருக்குது. உங்கள் கேள்வி என்னங்கய்யா?
தொழிலே கொஞ்சம் பொண்ணுக்கு ஒரு கல்யாணம் செட் ஆகிக்குது, அது எப்படி?
ரைட்டுங்க. உங்களுடைய மன வாழ்க்கை சம்மந்தப்பட்ட பொண்ணு பேர் வந்து SRMK வந்தால் மிக அற்புதமான அமைப்பு இருக்குதுன்னு அர்த்தம். எந்த கவலையும் பட வேண்டாம். அந்த தெய்வத்தோடைய அம்சத்தில் அர்த்தநாரீஷ் மாதிரி வாழுவீங்க, எந்த குறையும் கிடையாது. தொழில் ஸ்தானத்தை பொறுத்தவரையும் நியாயமான முறையில் சம்பாரித்து தொழில் பண்ணுற மாதிரி தொழில் உங்களுக்கு அமைச்சுக்கணும்.
இப்போ செட் ஆக
அதுதான் எப்போதுமே உங்களுக்கு லீகலாக இருக்க வரையும் உங்களுக்கு நல்லது தான் நடக்கும், எந்த குறையும் வராது. ஒரு முறை சபரிமலை ஐயப்பனை போய் பார்த்துட்டு வாங்க, அனைத்து விதமான சௌகரியம் பெற்று நல்லபடியாக வாழுவீங்க.
இப்போ பொண்ணு கல்யாணம் செட் ஆகுது நல்லா இருக்கும் சாமி.
கண்டிப்பாக ஓஹோன்னு இருப்பீங்க, நல்லா இருப்பீங்க. இந்த பொண்ணை விட்டுறாதீங்க.
அந்த பொண்ணு கல்யாணம் தர்ஷினி பேர்.
ஓகே, நன்றி, நன்றிங்க, நன்றிங்க.
வாழ்த்துக்கள், நன்றி அழைத்தமைக்கு. சார், இப்போ வந்து குழந்தை பாக்கியத்தை பற்றி சொல்லியிருந்தோம். இப்போ அந்த பிரசன்னத்தில் அது பார்க்குறீங்க அப்படின்னா அதுக்கான தீர்வு அப்படின்னா என்ன வழிபாடு ஏதாவது செய்யணுமா?
இப்போ நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா பிரசனத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம இவ்வளோ நேரம் பார்த்ததில் 5ஆம் இடத்த அதிபதி வந்துட்டு இப்போ ஜாதகத்தில் 5ஆம் இடத்த அதிபதி கெட்டு போச்சு அப்படின்னு பார்த்தோம்னா அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கெட்டு போயிடும் அப்படிங்கிறது ஒரு விஷயமா சொல்லுவாங்க. அதே போல் குலதெய்வத்தை வந்து நம்ம மீன் பண்ணி ஈஸியாக கண்டுபிடிக்கிறதுனால அவங்களுக்கு குலதெய்வத்தோடைய அனுகூலம் வண்டி இருந்துச்சுன்னா போதும், இல்லை குலதெய்வத்தை எப்படி கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு வந்து குழந்தை பாக்கிய விஷயத்தை இதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்கன்னு சொல்லுவோம். முதல் பாயிண்ட்டு, அவங்களுடைய உடல் ரீதியான பிரச்சனைகள் இருக்கா இல்லை அப்படின்னா ஜாதக ரீதியாக பிரச்சனை, ரெண்டு விஷயத்தை ஆராய்ச்சி பண்ணணும். உடல் ரீதியான பிரச்சனைகளுக்கு இந்தந்த மாதிரி ஃபுட்டு இந்தந்த மாதிரி விஷயங்களை எடுத்துக்கோங்க. தெய்வ ரீதியாக பிரச்சனைகளுக்கு இந்த மாதிரி சாமி கும்பிட்டுங்கன்னு சொன்னோம் அப்படின்னா அதை தொடர்ந்து முழு நம்பிக்கையோடு செஞ்சுட்டு வந்தாங்கன்னா போதும், கண்டிப்பாலுமே பலன் உண்டு. அதனால் தொடர்ந்து நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பிரசனத்தை வந்து இந்த ஃபோனில் பார்க்குற மாதிரியோ இல்லை நேரில் சந்திக்கிற மாதிரியோ ஏதோ ஒரு முடிவு பண்ணி இந்த குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க சந்திங்க. ஃபஸ்ட்டு என்ன விஷயங்கிறத கண்டுபிடிச்சாதான் இதை சொல்ல முடியுங்கிறது ஒன்று எடுத்துக்கிட்டு, தயவு செய்து மக்களுக்கு ஒரே ஒரு வேண்டுகோள், இந்த டிவியில் வர நம்பரை வந்து மாதிரி எடுத்துக்கிட்டு என்னுடைய பர்சனல் நம்பருக்கு வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரில் சந்திக்கிற மாதிரி இருந்தால் மட்டும் கீழே இருக்கிற நம்பர் என்னோடய நம்பருக்கு ஃபோன் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வாங்க, பார்த்துக்கலாம். சரிங்களா? நன்றிங்கம்மா.
நிச்சயமாக அது நேரில் வந்து பார்க்கணும் அப்படின்னும் போது அவங்க என்ன மனநிலையோடு வரணும் சார்? ஏன்னா ஒரு பிரச்சனைன்னு தான் வராங்க. நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ ஃபோனில் வந்து ஃபோன்லேயே கேட்கக்கூடிய ஒரு விஷயம் கிடையாது. என்ன மனநிலையோடு வந்து உங்களை அணுகுனா அவங்களுக்கு பிரச்சனைகளுக்கான தீர்வு கிடைக்கும்?
இப்போது மனநிலையை பொறுத்த வரையுமா ஒவ்வொருத்தவங்க இழந்தவனுக்கு தான் அதோட வலியும் வேதனையும் என்னன்னு தெரியும். ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு வகையான வலி.
ம்
கல்யாணமே நடக்கலைங்கிறது ஒருத்தவங்க, கல்யாணம் ஆகி குழந்தை இல்லைன்னு ஒருத்தவங்க, தொழில் நல்லபடியாக அமையலை அப்படின்னு ஒவ்வொருத்தவங்களும் ஒரு வழி. இப்போ வந்து என்னன்னா அந்த வந்து பிரசன்னத்தை பார்க்கணுன்னு நினைக்கிறதே ஒரு பெரிய கொடுப்பனை.
ம்
அந்த அனுகூலம் இருந்தால் தான் பார்க்கவே முடியும். தெய்வத்தோடைய அனுகூலம் இருந்தால் தான் பார்க்க முடியும். பார்த்துட்டோம் அப்படின்னா நம்மளுடைய பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே தீர்வு கிடைக்குங்கிறது அப்புறம். ஃபஸ்ட்டு இந்த பிரச்சனைக்கு என்ன வழி அப்படிங்கிறதும் எதனால் அந்த பிரச்சனை வந்துச்சு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை ஆராய்ச்சி பண்ணோம்னாவே போதும். ஒரு முடிச்சு முடிச்சுருக்கு, ஒரு நூல் கண்டு நிறைய முடிச்சு போட்டிருக்கு. எந்த முடிச்சு அவுத்தோம்னா இந்த பிரச்சனை சரியாகும் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம எடுத்தோம் அப்படின்னா ஈஸியாக எடுத்துடலாம். இல்லைன்னா அந்த நூல் கண்டு வேஸ்ட்டாக போகும். அதுபோல் உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகளை வந்து பார்த்திங்கன்னா சரி பண்ணணும் அப்படின்னா இந்தந்த விஷயங்கள் தான் அப்படிங்கிறத தெள்ள தெளிவாக எடுத்துக்கணும். மக்களை பொறுத்தவரையும் ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுங்க. முழு நம்பிக்கையோட எந்த மாதிரி பிரச்சனையாக இருந்தாலும் முழு நம்பிக்கையோடு அணுகுங்க. அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நேரில் சந்திக்கிறதுக்கு பாருங்கள். முடியாதவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபோன்லேயே வீட்டில் வெத்தலை வாங்கி வச்சுட்டு சாமி ரூமில் வச்சுட்டு ஃபோன் பண்ணிங்கன்னா போதும், அந்த மாதிரி பார்க்கலாம். தயவு செய்து நேரடியாக பேசுறதோட வாட்ஸ்அப்பில் போட்டு விடுங்க. வாட்ஸ்அப்பில் வந்து பார்த்திங்க அப்படின்னா எக்ஸ்பிளைன் பண்ணுங்கள், நான் சொல்கிறேன், டீட்டெயில் சொல்கிறேன். அதுக்கு தகுந்த மாதிரி முடிவெடுத்து நம்ம பிரசனத்தை பார்த்தோம்னா உங்கள் பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் சரி செய்யப்படும்.
நிச்சயமா. இப்போ குழந்தை பாக்கியம் பத்தி பேசும்போது இந்த தெய்வ அம்சம் பொருந்திய ஒரு குழந்தை அப்படின்னா அதனுடைய அமைப்பு எப்படி இருக்கும்? பிரசன்னத்துல உங்களுக்கு அது தெரியுமா சார்?
இப்போ நம்ம ஒரு காலர்ஸுக்கு வந்து நம்ம சொன்னோம் என்னன்னா இந்தந்த ராசி இந்தந்த நட்சத்திரத்தில் இருக்கும் அப்படின்ட்டு. ஆமாம் அப்படின்னாங்க. இப்போ ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னா திருவோணம், திருவாதிரை, விசாகம், கிருத்திகை, மூலம், சுவாதி, சதயம், பூரட்டாதி, புனர்பூசம், உத்திரம், இந்த மாதிரி தெய்வ அவதாரம் பண்ண நட்சத்திரத்தில் ஒரு குழந்தை பிறக்குது அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்க முடியும். அதே போல் லக்னத்துக்கு 5ஆம் இடத்தை குரு பார்க்குறார். நம்ம வெற்றிலை வச்சு பிரசனம் பார்க்குறோம் அப்படின்னா 5ஆம் இடத்தை குரு பார்க்குறார் அப்படின்னா அவங்க வீட்டில் ஆண் குழந்தையும் இருக்கும், பெண் குழந்தையும் இருக்கும். 5ஆம் இடத்தை வந்து பார்த்திங்கன்னா குரு பார்வை இல்லை அப்படின்னா பெண் குழந்தைகள் இருந்தால் 2 பெண்ணு 3 பெண்ணுன்னு இருக்கும், இல்லைன்னா 2 ஆணு 3 ஆணு அப்படின்னு இருக்கும். ஒரு குடும்பம்னா ஆண் குழந்தையும் இருக்கணும், பெண் குழந்தையும் இருக்கணும். பெண் குழந்தை இல்லாத வீட்டில் கன்னி தெய்வத்தோடைய சாபம் இருக்குன்னு அர்த்தம். ஆண் குழந்தை இல்லாத வீட்டில் குலதெய்வத்தோடைய அனுகூலம் இல்லைன்னு அர்த்தம். அப்போ இதெல்லாம் நம்ம கண்டறிஞ்சு பார்த்து அந்த பிரச்சனைகளை சரி பண்ணாதான் அந்த குழந்தை தெய்வ குழந்தையாக வளரும். அந்த குழந்தைகளாச்சும் நம்ம நல்லது செஞ்சு வச்சுட்டு போகலாம் அந்த பூமியில் இருக்கும் பொழுது.
நிச்சயமா. அதே மாதிரி ரொம்ப வருஷமா ட்ரீட்மெண்ட்ல இருப்பாங்க, உங்களுக்கு குழந்தையே இல்லை அப்படின்ற பட்சத்துல அதுக்கான தீர்வும் வந்து உங்களால சொல்ல முடியுமா சார்?
கண்டிப்பாக எனக்கிட்ட வந்து ஒரு கிளைண்ட் ஒரு 16 வருஷம் கழித்து குழந்தை பிறந்திருக்காங்க.
ஓ,
உத்திர நட்சத்திரம், ஐயப்பனோட நட்சத்திரத்தில் வந்து பிறந்திருக்காங்க. குழந்தை வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏஜான ஒரு தம்பதியருக்கு பிறந்த குழந்தை மாதிரி அவங்க இருக்க மாட்டாங்க. அவ்வளோ க்யூட்டாக அந்த ஐயப்பனே வந்து பிறந்த மாதிரி ஒரு அமைப்பு. நான் தான் தேதி, ஆப்ரேஷன் டைமு எல்லாமே குறித்து கொடுத்தேன். என்னையால் தான் இந்த குழந்தைக்கு உண்டான அந்த ஒரு அனுகூலம் பாக்கியம் அவங்களுக்கு கிடைச்சிது அப்படிங்கிற மாதிரி விஷயங்களை தாண்டி அவங்க முழு நம்பிக்கையோட தெய்வங்களை தேடி இருக்கிறாங்க. அவங்கள அறியாமல் வந்து பார்த்திங்கன்னா பெரிய காரியங்களுக்கு போய் கலந்துக்கிட்டு மாலை போட்டு காலை தொட்டு கும்பிட்டுட்டு வந்திருக்காங்க. இந்த காலகட்டத்தில் திருவண்ணாமலைக்கு போயிட்டு கிரிவலம் போயிட்டு வந்திருக்காங்க. இதெல்லாம் எனக்கு தெரியாது. நான் சொன்ன விஷயங்கள் குலதெய்வம், தட்சிணாமூர்த்தி விளக்கு போடுறது, இந்த மாதிரி சில விஷயங்களை மட்டும் சொல்லி கொடுத்து அதை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அடுத்தது உடல் ரீதியான தேடுதலும் சிலது செஞ்சுருக்காங்க. அந்த உடல் ரீதியான தேடுதல் செஞ்சதுனாலையும் அப்போ உடல் தெய்வம் எல்லாமே ஒன்று கூடி அப்படி ஒரு ஒரு அற்புதமான ஒரு குழந்தை பிறந்துச்சு. இதுக்கு முதல்ல வந்து பார்த்திங்க அப்படின்னு என்கிட்ட ஒரு 10 டைமாச்சும் பிரச்சனை பார்த்துருப்பாங்க. ஏன்னா என்னை ஃபாலோ பண்ணது ஒரு 7-8 வருஷம் ஃபாலோ பண்ணியிருக்காங்க என்னை. அப்படி ஒரு அதிசயம் நடந்துச்சு. அது மூலம் நிறைய சொல்லலாம். ரெட்டை குழந்தை பிறந்தது, குழந்தை பாக்கியம் இல்லைன்னு கைவிரிச்சதெல்லாம் நடந்திருக்குது, இப்படிலாம் நடந்திருக்கு. அப்போ இந்த மாதிரி தெய்வத்தோடைய அனுகூலத்தை எப்படி பெற்று எப்படி இந்த தெய்வத்தோடைய குழந்தையை பெற்றெடுக்கலாம் அப்படிங்கிற வழிமுறைகளை பெற்றிலே வச்சு பிரசனம் பார்க்கும்போது ஈஸியாக கண்டுபிடிக்க முடியுமா.
ஒரு அரை மணி நேர நிகழ்ச்சியில ஒரு எண்ணெய் வச்சு அவங்களுடைய குலதெய்வத்தை ஃபர்ஸ்ட் சொல்லி ஒரு ஷாக் கொடுக்குறீங்க. அதுக்கப்புறம் அவங்க ஏதாவது வேண்டுதல் வச்சிருக்காங்களா, ஏதாவது விபத்து நடந்திருக்காங்கிறத அக்யூரேட்டா சொல்றீங்க, என்ன கேள்வி கேட்க போறாங்க, இவ்வளவு விஷயங்கள் சொல்லும்போது முறையா வந்து வெற்றிலையை வைத்து ஒரு பிரசன்னம் பார்க்கும்போது அவங்களுடைய பிரச்சனைகளுக்கான அனைத்து தீர்வுகளும் கிடைக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையும் இந்த நிகழ்ச்சி எங்களுக்காக கொடுத்தது சார். மிக்க நன்றி.
நன்றிம்மா.
நேயர்களை மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறோம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.